அதனால இது அரசியல் முடிச்சுங்கிறது நாங்க
வணக்கம். இப்போ நம்ம இந்த ராகி சேமியாவை செய்ய போகிறோம். ராகி வெர்மிசெல்லி. இது ஒன் பேக்கெட்டுக்கு ஒரு கிளாஸ் இருக்குது. இந்த இந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் இருக்குது. இதில் வந்து மூணு டம்ளர் தண்ணி மூணு டம்ளர் தண்ணி விட்டு இதை ஊற வைக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் ஊற வைக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு
விழிப்புணர்வு குழு பிரச்சார குழுவினுடைய தலைவராக நியமித்து ஊர் முழுக்க போய் மதுவிலக்கு பிரச்சாரத்தை திமுகவினுடைய அன்றைய தலைவர் புரட்சிக்கலைஞர் டாக்டர் கலைஞர் பிரச்சார குழுவினுடைய தலைவராக எம்ஜிஆரை நியமித்து அனுப்பியதெல்லாம் அண்ணன் பொங்கலூர் நான் சொல்லுகிறேன்.
தண்ணியில் ஊறணும்.
எம்ஜிஆர் காலத்தில்
டென் மினிட்ஸில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
திமுகவிலும் சரி எல்லாரும் ஒண்ணுதான் சொல்றேன். எனக்கு அந்த அடிப்படையில அவர் கூப்பிட்டார். உங்களுக்கு கலந்துக்க விருப்பம் இருக்கா இல்லையா?
அப்புறமா ஞாபகப்படுத்து தண்ணி.
பாருங்கள். டென் மினிட்ஸ் அடுத்து ராகி நல்லா ஊறியிருக்கு. இப்போது இதை வந்து இந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த இட்லி பாத்திரத்தை பாத்திரத்தை போட்டு இட்லி பாத்திரம் இங்கே நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்து வைக்க வேண்டியது.
இது பெல் பட்டன் அழுத்துங்களா?
இப்போது ஃபில்டர் பண்ணி இந்த ராகி சேமியெல்லாம் இந்த லெவலுக்கு வந்திருக்குது.
வீட்டில் வீட்டில் மொபைலில் மொபைலில்.
ஸோ இதை எடுத்து நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இதில் வைக்க வேண்டியது தான்.
ஓ, இல்லை இல்லை இல்லை, உங்களது ஒய்ஃபைல அங்கே ஒய்ஃபைல இது பண்ணலாமே உங்களுடைய. ஆ ஆ ஆ. இல்லை இல்லை, நமக்கு அந்த நம்பர்ஸ் தானே தேவை. பார்க்குற நம்பர்ஸ் அதுக்கு பையன்கிட்ட இருக்கா மொபைலு? அவ பண்ணி விடுங்க. ஏன்னா நமக்கு லைக் அந்த பெல் பட்டன் தான் மெயின் நமக்கு. ரெண்டு டைம் அதுதான் பிளாக்காக வரும். அப்போ வந்து அது பாட்டுக்கு ரெண்டு.
இந்த மாதிரி வைக்கணும்.
நம்ம சொந்த சொந்தக்காரங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் அமைச்சது, யாரும் பண்ணல.
இப்போது இட்லி பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த சமயத்தில் இந்த சேமியாவை எடுத்து வச்சிடணும்.
ஆ,
எடுத்து வச்சுட்டு மூடி போடணும்.
தெரியலையே. இந்த ஒரு பையன் ஒருத்தன் வந்து ஐயா ஆன்மீக பெருமையை பற்றி சண்டை போடுறான்.
மூடி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும்.
வீட்டில் மணி சொல்லிச்சு இல்லையா, மொட்டை அடிக்கிறீங்கன்னா நீங்கள் போய் ஏதோ ஒன்று நடக்க போகுது உங்களுக்கு.
இப்போது நல்லா வெந்துடுச்சு. எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், காய்ந்த மிளகாய் இரண்டு, வெங்காயம் இரண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, தேங்காய்.
பாண்டி மொட்டை அடிச்சுன்னா அப்படியே கூப்பிடுறேன். அடிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க இல்லையா, ஏதோ நிகழ்வு நடக்க போகுது உங்களுக்கு மாற்றம், ஏதோ ஒரு கொடுக்க போறாருங்க. த்ரீ சிக்ஸ் நைன்
இப்போது ஒரு கடாயில்
பார்த்தீங்களா? இல்லை, அதை வைக்கல.
எண்ணெய் விட்டுக்கணும்.
நான் நடிச்சேன் இல்லை அந்த படம்,
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்,
அதை அதை வச்சுட்டு உதய நியூஸ்னு போட்டேன். பிரபஞ்சத்தை அதை போட்டோன்னா அதை பார்த்தீங்கன்னா எல்லாம் டெய்லி வந்து நான் எல்லாருக்கும் அனுப்பிச்சு ஷேர் பண்ணுவேன்.
ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும்.
இப்போ என்னாச்சுன்னா போட்டோன்னே சேனலில் வந்து அது போயிடுது, நேராக உள்ளே போயிடுது. உள்ளே போய் எல்லாருமே பார்க்குறாங்க பார்த்துட்டாங்க.
அந்த ஏதாவது ஒரு நம்மளுடைய பதிவு வந்து ஏன்னா அந்த யதார்த்தமாக கண்டென்ட் யதார்த்தமாக.
இந்த ராகி ரொம்ப நல்லது உடம்புக்கு. டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம்.
உண்மையா இவங்க வந்து உண்மையை தான் சொல்கிறாங்க. போன இடத்துல போன இடத்துல உண்மையை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன பொய் சொல்லி ஏமாத்துனா அது தப்பு.
பிபி, டயபெட்டிக் இதுக்கெல்லாம் ரொம்ப உகந்தது இது.
நான் வந்து அந்த பௌர்ணமி முடிஞ்சிட்டு
இதை நல்லா வதக்கணும்.
கேட்டே இறைவன் காமிச்சிட்டாரு கோரக்கர்.
இந்த வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும், அது வரைக்கும் வதக்கணும்.
நம்ம அங்கிருந்து நேரம் வந்தோம். அங்கே நம்மளுடைய கோயில் அங்கே இடத்துல பூஜை பண்ணிட்டு அப்புறமா தான் விட்டார் நம்மள அங்கிருந்து. ஆமாம், அப்புறமா அங்கே முடிச்ச பிறகுதான் நம்ம வந்து கோரக்கர் போனோம்.
இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு இதோட இதை கலக்க வேண்டியது.
ஆமாம்,
கலக்கணும். நல்லா கலந்துட்டு
எப்படி கேட்கறது?
நல்லா கலக்கணும்.
ஆனால் அந்த இவர் வேல்புடி ஐயா கூட வந்துட்டு அவர் கொஞ்சம் பிஸி நாங்கள்.
பாருங்க,
அப்போ வேல்புடிக்கு அப்புறம் தானே இவரு தெரியும். அப்போ வேல்புடிக்கு ஐயா ஃபோன் பண்ண உடனே பேர் பதிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னாரு.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
சன்னிதானம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், இங்கே வந்துட்டு தான் வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. கோரக்கர் சொல்லிட்டாங்க நண்பர் என்ன.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளறணும்.
ஸோ பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சுன்னா அவங்க ட்ரெயினில் போகிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் இல்லைங்களா? போக வர ஒரு வாரம்,
கலந்த பிறகு
நாலு நாள் அஞ்சு நாள் போயிடுதா ட்ரெயினில். அப்புறம் அங்கே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க.
இப்போது இது தேங்காய் துருவல்,
எதுக்கு இப்போ ஃபோன் அடித்து பார்க்குறேன் நான். ஆமாம், ஐயா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
வெரி டேஸ்டி.
ஆ எடுப்பார், சப்போஸ் வந்துட்டாருன்னா எடுப்பார்.
தேங்காய் துருவல்
இல்லை எப்போ வரீங்க என்ன வரீங்க கேட்டு கேட்டுட்டு நாங்கள் அடுத்த வாரம் வரையா திங்கள் திங்கள் வரோம்னு சொல்லலாம்
தேங்காய் துருவல் போட்டு
இல்லைங்களா? அதான்
பாருங்கள். இந்த ராகி சேமியா வித் பனானா கூட சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
அதான்
இதே வந்துட்டு இனிப்புக்கு ஏலக்காய் தூள் வித் நாட்டு சக்கரை போட்டு இதே மெத்தடில் நீங்கள் செய்து காரத்துக்கு பதில் அதை கலந்து சாப்பிட்டாக்கா இன்னும் சுவையாக இருக்கும்.
அதான் சொன்னார், ஃபோன் பண்ணார். சரி அதான் நெக்ஸ்ட் டைம் வர நான் காசிக்கு போயிடுறோம் நாங்கள் அப்படின்னு. இப்போ காசிக்கு தான் போகிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு அயோத்தியா,
செய்யுங்க, டேஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்புறம் இன்னைக்கு கிளம்பி நாளைக்கு காசி போயிடுவாங்க. பதினாலு தான் ஊருக்கு போகிறாங்க.
தேங்க்யூங்க.